திருச்சியில் தனது சுற்றுப்பயணத்தை விஜய் தொடங்கிய நிலையில் திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு எந்தவித தாக்கத்தையும் ஏற்படுத்தாது திருமாவளவன் கூறியுள்ளார். தவெக தலைவர் விஜய் திருச்சியில் பிரச்சாரத்தை தொடங்கியதற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் வாழ்த்து தெரிவித்துள்ளார். ராமநாதபுரம் அருகே உள்ள சுங்கம் பகுதியில் அமைந்துள்ள தனியார் அரங்கில் Central Bank of India S C S T ஊழியர்கள் சங்கம் சார்பில் கருத்தரங்கு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றினார். இந்நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து திருமாவளவனிடம் திருச்சியில் தமிழக வெற்றி கழக தலைவர் பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளது குறித்து கேள்வி கேட்டனர். அதற்கு பதிலளித்து பேசிய திருமாவளவன் தெரிவித்ததாவது, திருச்சியில் பிரச்சாரம் மேற்கொண்டுள்ள விஜய்க்கு வாழ்த்துக்கள் என்று கூறினார். தற்பொழுதுதான் விஜய் தன்னுடைய அரசியலில் களப்பணிகள் தீவிரமடைந்துள்ளது. விஜயின் பிரச்சாரம் தமிழக அரசியல் களத்தை தாக்கத்தை ஏற்படுத்துமா என்ற செய்தியாளர்கள் கேள்விக்கு பதிலளித்தவர், விஜய் தேர்தலில் கணிசமான வாக்குகளை பெற முடியும். ஆனால் திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு தலைமையிலான கூட்டணிக்கு எந்தவித பாதிப்பும் தாக்கத்தையோ இது ஏற்படுத்தாது என்று நம்புகிறேன். திமுக கூட்டணி தமிழகத்தில் வலுவாக உள்ளது. அதிமுக தலைமையில் பாஜக கூட்டணி அமைந்துள்ளது. ஆனால் அது வலுவாக உள்ளதா இல்லையா என்று எனக்கு தெரியாது. ஆனால் அவை வடிவமில்லாமல் உள்ளதாக கூறினார். இந்த சூழ்நிலையில் விஜய் கூட்டணி இல்லாமல் தனியாக தேர்தலை சந்திக்க உள்ளார். இதற்கு முழு வடிவம் பெறவில்லை, தனியாக சந்திப்பதற்கு வாய்ப்பில்லை என்று கூறினார். மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா News Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.